அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மணி புக் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனலை எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம லிங்க்கும் கொடுத்துருப்போம், நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வெற்றிப்பாதை என்ற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மணி புக்கோட ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன், கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய மக்கள் தப்பு பண்ணுறீங்க. ஜஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணாவே மொபைல் நம்பர் போட்டு சென்டுன்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் ஓடிபி வரும், ஓடிபி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வெரிஃபைன்னு சொல்லி கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் டீட்டெயில் கொடுக்க போகிறீங்க. உங்கள் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களோட மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போட்டிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகிடும். லாகின் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனோன்னா பாருங்க, டேஷ்போர்டில் இப்படி தான் வந்துட்டு இருக்கும். நான் இப்போ ரெண்டாவது விட்ரா எடுத்திருக்கேன். ரெண்டாவது விட்ரா எடுத்தது பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணினா எல்லா டீட்டெயிலும் ஃபஸ்ட்டு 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 பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் தான் வந்து வருங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. நிறைய ரெஃபர் கொடுத்துருந்தோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வந்து டோட்டல் இன்கம் வந்து வந்திருக்கு. ஸோ ரெண்டு விட்ராவல் கொடுத்துட்டோம். ரெண்டு விட்ராவல் பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிடுச்சு. மொத்தம் எழுநூற்றி ஆறு ரூபா வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட் டே அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணியிருப்பேன், அதுவும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் இப்போ மணி புக்கோட பேமெண்ட் ப்ரூஃப் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ நானூற்றி பத்தொம்பது ரூபா வந்து நமக்கு ரிசீவ் ஆகிருக்கு. செகண்ட் பேமெண்ட் இது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பேமெண்ட் விட்ரா கொடுத்தா அப்படியே வருதுங்க. அதாவது விட்ரா கொடுத்தோம்னா அப்படியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடுது. ஸோ நேற்று நைட்டு கூட நான் போட்டிருப்பேன். ஸோ அதுவும் நான் இந்த குரூப்பில் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு விட்ரா பாருங்க, இரநூத்தி ஐம்பத்தேழு ரூபா வந்து ஃபஸ்ட்டு விட்ரா வந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து டெய்லி டெய்லி விட்ரா வந்துட்டு இருக்கு. சண்டே ஆனால் லீவு. ஸோ டாஸ்க் வருமா தெரியல, நம்ம நாளைக்கு தான் செக் பண்ணி பார்க்கணும். ஆனால் லீவு நாளில் டாஸ்க் வந்து வரமாட்டேங்குது. ஸோ லீவு நாளில் டாஸ்க்கு நாளைக்கு சண்டே, ஓகேங்களா? லீவு நாளில் டாஸ்க் வந்து வராது. டாஸ்க்குன்றது சிம்பிள் தாங்க. இதில் ஒன்லி ஒன் பட்டன் மட்டும் கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், ஓகேவா? ஸோ அதுவும் நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம டெலிகிராம் சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் இதை சொல்லிகிட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருப்போம், அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் சொல்லிகிட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ கேலக்ஸி ஆடு, அதே மாதிரி அமுத சுரபி, இதை பற்றிலாம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம் ரீசெண்டாக, படித்து பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம டவுன்லைன் விட்ரா எடுத்த ப்ரூஃபும் நாங்கள் போட்டிருப்போம். ஸோ மணி புக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி விட்ரா தராங்க. விட்ரா கொடுத்தா ஈவினிங்கே வந்துடுது. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு விட்ரா நான் கொடுத்துருந்தேன், பெய்டு ஆகிடுச்சு. ஒன்று நாட் பெய்டுன்னு சொல்லி காட்டுதா, அதுவும் வந்து பெய்டு ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டுடே இன்கம் பாருங்க, முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா இருக்குது. இன்றைக்கி வந்து விட்ரா கொடுத்துட்டேன். இன்றைக்கி வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி விட்ரா வாலெட்டில் போய் பார்த்தா அது தெரியும், ஓகே? எல்லாருமே ஜாயின் பண்ணவங்க எல்லாமே என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, பெய்டு பெய்டுன்னு சொல்லி வந்துருச்சு. நானூற்றி பத்தொம்போது இரநூத்தி எண்பத்தேழு. நான் விட்ரா கொடுத்தா அந்த மணி எந்த வித டிடெக்டும் ஆகாமல் அப்படியே வந்து நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து ரிசீவ் ஆகுது, சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ ஐம்பத்தஞ்சு ரூபா மினிமம் விட்ரா வந்து ஐம்பது ரூபா வந்தாவே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். இங்கே எவ்வளோ அமௌண்ட் காட்டுதோ அதை அப்படியே போடுங்க.
பைசா கணக்கெலாம் போடாதீங்க, ரவுண்டாக போடுங்க, சரியா? தொண்ணூத்தொம்பது ரூபானா தொண்ணூறு ரூபா போட்டிங்கன்னா அப்படியே வந்து சப்மிட் கொடுக்கும்போது வந்து வந்துடும். ஒரு நாளைக்கு ஒன்ஸ் தான் வந்து விட்ராவல், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் உள்ளே வரவங்க எல்லாமே ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க முதல்ல. ஏன்னா வந்து இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் மெயினாக பயன்படுத்தப்படும். பிளானு my plan தான் பயன்படுத்தப்படும், அப்புறம் விட்ரா ஆப்ஷன்ஸ் பயன்படுத்தப்படும், ஓகேவா? ஸோ மற்றதெல்லாம் ரஃபுல்லு அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக காட்டும். ஸோ மெயினாக வந்து இந்த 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 இதுதான் my plan தான் வந்து டாஸ்க்கை பார்க்க போகிறீங்க. இந்த மை பிளானை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணது இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இதுதான் task. Very very get income வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, அதுதான் டாஸ்க்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் பிளான்ஸில் போயிட்டு இந்த பிளான்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். ஃப்ரீ பிளானாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பிளான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பர்ச்சேஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ட்ரி ஆகும் உள்ளே, ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இப்போ இந்த பிளான் எட்நூற்றி ஐம்பது ரூபா பிளான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். பர்ச்சேஸை கிளிக் பண்ணால் உள்ளே என்ட்ரி ஆகும், ஓகேவா? இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் சொல்லி காட்டுது. ஃபஸ்ட்டு மணியை வந்து லோட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அது எப்படின்னா அதுவும் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மணி லோட் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும், ஓகேவா? இன்ஸ்டன்ட், அதாவது ஃப்ரீ ஃப்ரீ பிளான்னா பிளான்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கலாம், ஓகேவா? அடுத்தடுத்த பிளான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து என்ன பேக்கேஜ்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க. இங்கே அஞ்சு விதமான பேக்கேஜ் வரும். அஞ்சு விதமான பேக்கேஜ் உங்களுக்கு எது தேவையோ முந்நூற்றறுபதுனா இதை செலக்ட் பண்ணுங்கள், இது வேணும்னா இது செலக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ வந்து எட்நூற்றி ஐம்பது வேணும்னா எட்நூற்றி ஐம்பது செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ஆர்டர் ஐடி கேட்கும். ஆர்டர் ஐடி எப்போ வரும் அப்படின்னா பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆர்டர் ஐடி வரும், அதை எடுத்து போட போகிறீங்க, ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது போட்டாச்சா, பே பே கொடுக்குறேன். பே கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜிபே ஃபோன்பேலாம் கேட்குங்க, ஓகேவா? அதாவது இங்கே இங்கே புக்கை வந்து பை பண்ண சொல்லி கேட்குது. ஸோ தெனாலிராமன் புக்கு வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா, ஓகேவா? இதை வந்து பைன்னு கொடுக்குறேன். இதை வந்து பை பண்ணுறோம். ஸோ இதை பை பண்ணிட்டோம் அப்படின்னா பே நவுன்னு சொல்லி கேட்குதா, எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு பார்த்துக்கோங்க, ஓகேவா? பே நவுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து கே கேட்கும். கெட் ஓ ஓடிபின்னு கொடுத்தா ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மொபைல் நம்பர் நான் கொடுத்துட்டேன், ஓடிபி கேட்குது. ஓடிபி போட்டால் உள்ளே என்ட்ரி ஆகும், சரிங்களா? ஸோ ஓடிபி போட்டிங்கன்னா மறுபடியும் வந்து பே நவு கேட்குதா, கொடுங்க. இப்போ வந்து ஜிபேவா ஃபோன்பேவா பேடிஎம்மான்னு கேட்குது. ஜிபேன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைனா ஃபோன்பேன்னு கொடுத்துக்கோங்க, ஓகேவா? நீங்கள் எது யூஸ் பண்ணீங்க கொடுத்துக்கோங்க. நான் ஜிபே யூஸ் பண்ணுறேன். ஜிபே கிளிக் பண்ணால் டேரெக்டாக ஜிபேக்குள்ளே போகும். எட்நூற்றி ஐம்பது ரூபா காட்டும். பே நவுன்னு கொடுத்தோம்னா பே ஆகிடும். இதில் வந்து டிரான்சாக்ஷன் இன்ஸ்டண்ட்டாக வந்து லோட் ஆகிடும். ஸோ லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது ஸோ லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது பிளான்ஸுக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு அந்த பிளான்ஸை நீங்கள் எவ்வளோ பணம் கட்டிங்களோ அந்த பிளான்ஸுக்கு நேராக பர்ச்சேஸ்ன்னு இருக்கும், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். சரி, எட்நூற்றி ஐம்பது இது பண்ணீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பது பர்ச்சேஸ் சொல்லி கிளிக் பண்ணணும், அது வந்து பர்ச்சேஸ் வந்து ஆகிடும். சரிங்களா? ஸோ லோட் பண்ணிட்டீங்கன்னா பர்ச்சேஸ் ஆகிடும். பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து நீங்கள் பண்ண போகிறது என்னது, ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு my plan தான் உங்களுக்கு முக்கியமாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணக்கூடியதெல்லாம் my plan தான் வரும். ஸோ my பிளான்குள்ளே போயிட்டு நீங்கள் எத்தனை பிளான் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே வரும். ஸோ கெட் இன்கம் கொடுத்தீங்கன்னாவே ஆட் ஆகிடும் மணி. ஓகேவா? ஸோ நீங்கள் இதில் கெட் இன்கம் கொடுத்தாவே உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாங்க. ஓகேவா? எத்தனை பிளான் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எல்லா பிளானும் கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். இது வந்து சென்னை கம்பெனி தான் எல்லாமே வந்து. ஸோ நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிஎஸ் ஐடிலாம் இதில் அட்டாச் பண்ணியிருந்தாங்க கம்பெனி டீட்டெயில்னு சொல்லி.
அது வந்து எடுத்துட்டாங்க அந்த ஆப்ஷனை. இங்கே வந்து சர்டிஃபிகேட்லாம் இருந்தது, அதை நான் பார்த்தோம். ஸோ உங்களோட ரெஃபர் லிங்க் வேணும்னா இங்கே வைக்க எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே பேசிக் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா எல்லா பிஸ்னஸ் கான்செப்ட்லையும் ஜாயின் பண்ண உடனே வந்து பேங்க் டீட்டெயில், பேங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி இருந்தது அப்படின்னா கொடுத்துக்கோங்க. இல்லைனா ப்ரொஃபைல் இருந்ததுன்னா போய் ஃபில் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அது வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் விட்ரா வந்து கொடுக்க போகணும், சரிங்களா? அதுக்கு முதல்ல பிளான்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து நான் சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, எல்லாமே ஈஸியானது தான், எல்லாமே பார்த்துக்கலாம். இதில் வந்து ரெஃபர் லிங்க் இருக்கும், கம்பெனியோட டெலிகிராம் குரூப்பும் இருக்கும். காப்பி ரெஃபர் லிங்க் பண்ணி நீங்கள் மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். டெலிகிராமும் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இப்போ ஜாயின் கொடுக்குறேன், ஜாயின் ஆகிடும் வந்து, ஓகேவா? ஸோ பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ட்ரஸ்டட் ஆப் இன் இந்தியான்னு சொல்லி இவங்க போட்டிருக்காங்க. பிளான்லாம் பார்த்தீங்கன்னா இமேஜ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Okay, free book, plans book இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் பார்த்தீங்களா. டைமண்ட் புக்கெலாம் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு இரநூறுவான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. மினிமம் விட்ரா ஐம்பது ரூபா இருந்தாலும் பண்ணிக்கலாம். டேக்ஸே பிடிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, சரிங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு போகிறாங்க. இங்கே விட்ரா நமக்கு சென்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே எல்லாமே வந்து எங்கள் வீடியோலாம் போட்டுறாங்க. இப்போ கூட நைட்டு வந்து போட்டிருக்காங்க, நேற்று போட்டாங்க, இன்றைக்கும் வந்து போடுவாங்க. நமக்குலாம் வந்துச்சுங்க, இன்றைக்கி செகண்ட் விட்ரா வந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மற்ற மற்ற பிளான் போகணுன்னா ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. ஃப்ரீயில் வந்தீங்கன்னா ரெண்டு ரூபா கிடைக்கும். இங்கே பாருங்கள் இமேஜ்லாம் இருக்குது. இந்த இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க முதல்ல, சரிங்களா? ஓகேங்க, நம்ம விட்ரா ப்ரூஃப் காட்டணும், நம்ம குரூப்பும் காட்டணும், நம்ம குரூப்லேயும். ஸோ நம்ம குரூப்லேயும் மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அப்டேட் கொடுப்பேன். அப்போ நம்ம ஸ்டேட்டஸில் கொடுப்பேன். இந்த குரூப்பில் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணினா நிறைய நியூஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி சொல்லுவோம். உங்களுக்கு எது பிடிக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? இல்லைனா வந்து நம்ம கீழே வர வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.